ஞான விடுதலை இத கேட்ட உடனே பல வருஷங்கள் தவம், கடுமையான பயிற்சிகள் அப்படியெல்லாம் நம்ம மனசுல தோணும். ஆனா அது ஒரு முழு ஜீவித தேடல் தானா, இல்ல ஒரே ஒரு நொடியில அடையக்கூடிய ஒரு விஷயமா? வாங்க, இந்த ரொம்பவே சுவாரஸ்யமான கேள்விய கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
பாருங்க, இந்த பழங்கால வேத வரிகள் சொல்றது நம்மள அப்படியே ஒரு உழுக்கு உழுக்குது இல்லையா? குதிரை மேல ஒரு காலை வச்சு மறுகால வைக்கிறதுக்குள்ள ஞானம் அடைஞ்சிடலாம்னு சொல்லுது. பல வருஷ தவம், சாதனா இதெல்லாம் இல்லாம ஒரு நொடியில எப்படி இது சாத்தியமாகும்?
அப்போ இங்கேதான் ஒரு பெரிய கேள்வி எழும்புது. ஞானம்ங்கிறது உண்மையிலே ஒரு நொடியில கிடைக்கக்கூடியதுன்னா பின்ன எதுக்கு நாம ஒரு முழு ஜீவிதத்தையும் அதுக்காக செலவழிக்கணும்னு நம்பிட்டு இருக்கோம்? நம்மளோட இந்த பொதுமான நம்பிக்கைய இத மொத்தமா கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
அந்த கேள்விக்கான பதில கண்டுபிடிக்கணும்னா நாம முதல்ல நமக்கே சொந்தமான ஒரு விஷயத்த பத்தி புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளோட மனசு. நம்ம மூளைக்கான ஒரு ஓனர்ஸ் மேனுவல் மாதிரி இந்த மூல நூல் நம்ம மனசோட அமைப்ப ரொம்ப அழகா விளக்குது. வாங்க பார்க்கலாம்.
சரி, நம்ம மனச மூணு அடுக்குகளா பிரிக்கலாம். முதல் அடுக்கு நம்மளோட உணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட். இதுதான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற, யோசிச்சுட்டு இருக்கிற யூசர் இன்டர்ஃபேஸ். ரெண்டாவது ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட். இது ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி நம்மளோட தானியங்கி எதிர்வினைகளை எல்லாம் இதுதான் இயக்குது. மூணாவது ஆழமான உணர்வு மனம். இது ஒரு எமர்ஜென்சி பவர் சப்ளை மாதிரி, ரொம்ப அரிதான தருணங்கள்ல மட்டும் வெளிப்படும் ஒரு மகத்தான சக்தி.
இதுல இந்த ஆழ்மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட பெரும்பாலான பிரச்சனைகளோட ஆணிவேரே இங்கதான் இருக்கு. இது என்னன்னா நம்மளோட வாழ்க்கை அனுபவங்கள், பழக்க வழக்கங்கள், ஏன் நம்மளோட மரபணுக்கள்ல இருந்து கூட உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம். இதுதான் நம்மளோட உடனடி உணர்ச்சிகளை தீர்மானிக்குது.
இந்த ரெண்டு மனசுக்கும் இடையில நடக்கிற ஒரு போராட்டம் தான் நம்ம எல்லாருமே தினமும் அனுபவிக்கிற அந்த உள் யுத்தம். நம்ம தலைக்குள்ளேயே ஒரு ஓயாத சண்டை நடந்துட்டே இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா?
இத ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம். நம்ம உணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட் சொல்லும், நான் இன்னைக்கு அமைதியா பொறுமையா இருக்கணும்னு. ஆனா டிரைவ் பண்ணும்போது திடீர்னு ஒருத்தர் நம்மள கட் பண்ணா என்னாகும்? நம்ம ஆழ்மனம், அந்த ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் உடனே ஒரு கட்டுப்பாடில்லாத கோவத்தை வெளிப்படுத்தும். இதுதான் அந்த உள் மோதல். நாம என்னவாக இருக்க விரும்புறோமோ அதுக்கும் நம்மளோட தானியங்கி எதிர்வினைக்கும் நடுவுல நடக்கிற போறது.
இங்க தான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த உள் யுத்தத்துல நாம சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா நீங்க உங்க மன உறுதிய வச்சு அந்த ஆட்டோமேட்டிக் கோபத்தை அடக்க முயற்சி பண்றது கையால கடல் அலைய தடுக்க முயற்சி பண்ற மாதிரி. அது முடியவே முடியாத ஒரு விஷயம்.
அப்போ போராடுறது சரியான வழி இல்லனா பின்ன என்னதான் வழி? இந்த உள் யுத்தத்தை எப்படிதான் முடிவுக்கு கொண்டு வர்றது? சண்டை போடாம எப்படி ஜெயிக்கிறது?
அந்த கேள்விக்கு தான் இந்த ஞான விடுதலை ஒரு ஆச்சரியமான பதிலை சொல்லுது. நீங்க அந்த ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராமை எதிர்த்து போராடவே வேண்டாம். அப்போ அதுக்கு மாற்று வழி என்ன? மொதப்படி நாம இதுவரைக்கும் செஞ்சதுக்கு நேர் எதிரானது. அந்த ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம கட்டுப்படுத்தவோ அடக்கவோ மாத்தவோ முயற்சி பண்றத முதல்ல மொத்தமா நிறுத்தணும். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். அந்த முயற்சியை முழுசா கைவிடணும்.
சரி, கட்டுப்படுத்த முயற்சி பண்ணலன்னா பின்ன என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். அந்த ப்ரோக்ராம் ஓடுறத சும்மா வேடிக்கை பார்க்கணும். போராடாம ஒரு விஞ்ஞானி மாதிரி அந்த கோபம், அந்த பயம் எல்லாம் எப்படி ஒரு மெஷின் மாதிரி ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுதுன்னு விலகி நின்னு பாருங்க.
நீங்க அப்படி எந்தவித தீர்ப்பும் இல்லாம அத அப்படியே பாக்குற அந்த ஒரு கணத்துல ஒரு அற்புதம் வெடுக்கும். அந்த கோபம் நான் இல்ல, அது எனக்குள்ள ஓடுற ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் மட்டும்தான்னு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும். அந்த தெளிவான பார்வை, அதுதான் விடுதலை.
அப்போ விடுதலைங்கிறது ஏதோ ஒரு மாயாஜால நிலை இல்ல, அது ஒரு அனுபவமும் இல்ல. நம்ம மனசோட மெக்கானிசத்தை அது எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம உள் யுத்தத்துக்கு ஒரு நிரந்தரமான முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் விடுதலை.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இந்த உண்மையான புரிதலுக்கும் தியானம் பண்ணும்போது வர சில ஆன்மீக அனுபவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த ஆன்மீக அனுபவங்கள்ங்கிறது தற்காலிகமானது, அது வரும் போகும். ஆனா இந்த புரிதல்ங்கிறது நிரந்தரமானது. ஒரு தடவை உங்களுக்கு இந்த தெளிவு வந்துட்டா அதை உங்களால மறக்கவே முடியாது. அது எப்போதுமே உங்க கூட இருக்கும்.
சரி, இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? ஒன்னு, விடுதலைங்கிறது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு அனுபவம் இல்ல, அது நம்ம உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு சண்டையோட முடிவு. ரெண்டு, அந்த சண்டை முயற்சியால முடியறதில்ல, புரிதலால மட்டும்தான் முடியும். மூணு, உங்க ஆழ்மன எதிர்வினைகள், அதாவது அந்த கோவம், பயம், இதெல்லாம் உண்மையான நீங்க இல்ல, அது வெறும் ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம். கடைசியா அந்த ப்ரோக்ராம்ல சிக்கிக்காம அதை சும்மா வேடிக்கை பார்க்கறது தான் விடுதலைக்கான ஒரே வழி.
இப்போ இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க உள் யுத்தத்தை இயக்கிட்டு இருக்கிற அந்த ப்ரோக்ராம் எது? உங்களை அடிக்கடி கோபப்பட வைக்கிற, பயப்பட வைக்கிற, இல்ல கவலைப்பட வைக்கிற அந்த ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் எதுன்னு உங்களால அடையாளம் காண முடியுமா? அதோட சண்டை போடாம அதை சும்மா உங்களால பார்க்க முடியுமா? அந்த பார்வையில தான் உங்க விடுதலை இருக்கு.